பிள்ளை வேணும்னு கேட்டு வந்தவங்க, குழந்தை வேணும்னு கேட்டு வந்தவங்க. ஆ வா, முன்னால் வா.
அம்மா முன்னாடி ஓரமா கூட்டு நிப்பாட்டுங்க.
யாருக்கு?
நீங்க போயிடாம
உனக்கு தானா? உன் வீட்டுக்காரர் எங்கே? அப்படியே அங்கே நில்லு. உனக்கு உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? வாடா தம்பி. கால் வந்துட்டு வா. ஏ மாயாண்டி மசடல, மாயாண்டி சுடலமாடசாமி எங்கே இருக்காரு? அப்படியா, வேட்டைக்கு போவாரா? கால் வந்துட்டு வாங்க. ஏ மாயாண்டி மசுடல, அந்த மலையாள தேசத்திலே வாங்க. அந்த சாமிகிட்ட வரம் கேட்டீங்களா? என்ன சொல்லிச்சு? இன்னைக்கு தாரேன், நாளைக்கு தாரேன், பிள்ளை கிடைச்சாச்சு, என் பேர் வைப்பியா அப்படின்னு கேட்டாரா? நீங்கள் சொன்னீங்களே, கிடைச்சிதா? காலைல விட்டு வாங்க, உட்காருங்க. கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்கார பார்ப்போம். கர்ப்பப்பையில் இடதுபுறத்தில் கொஞ்சம் அழுத்தம் இருக்கு சொன்னாங்களே, அதனால் 60 நாள், 30 நாள், 35 நாள் கரு தங்குவது போல காட்சியளிக்கும். அந்த ஆள மன அதிர்ச்சியான உடனே அபார்ஷன் ஆயிரும். இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் தோன்றியிருக்கிறது. இப்போ கருப்பசாமியுடைய சக்தியால் அந்த கருவை நிறுத்தி ஆம்பளை பையன் கொடுப்பேன், என் பேர் வச்சிருவல்ல, கால் வந்துட்டு வா. ஆ பா கருப்பசாமிக்கு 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 ஜனனம் உருவாகியாச்சு. அருமையாக குளிச்சுக்கலாம். இந்தா இதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடு.
இப்போ கொஞ்ச நாள் பையன் பேருக்கு வளர்ச்சி என்னன்னு அபார்ஷன் பண்ணி சொல்கிறாங்க.
அப்படியா?
என்ன பண்ணலாம்?
அதுக்கு பதில் உனக்கு தானாகவே நடக்கும். போயிட்டு வா.
இப்படி வாங்க.
ஆ வாமா, கால் வந்துட்டு வாமா. ஏண்டா கவலைப்படுற? கோபக்கார பைய, அவன்கிட்ட சதியாக நடந்துக்கோ நீ போ. நல்ல காலில் விழல, ஏமாளி பேர் நினைக்க என்ன? கால் வந்துட்டு வாமா.
வரலாம். ஆப்ரேஷன் யாருக்கு ஆகுச்சு?
ஆப்ஷன் மட்டும் தான் ஆகும். ஒரு பிள்ளை கலைஞ்சு போச்சு.
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
இல்லை
உன் வீட்டுக்காரருக்கு சொன்னாங்களா?
இல்லை
உன் வீட்டுக்காரர் உன்கிட்ட சொல்லலை. கால் வந்துட்டு வா. அப்பா ஆ வாமா. சிவபெருமான் கோயில் எங்கம்மா இருக்கு?
சிவபெருமா கோயில்.
திருநெல்வேலியில் எந்த இடம் நீ? திருநெல்வேலியில் எந்த ஊர்?
வெள்ளாங்குடி வெள்ளாங்குடி
கண்ணை மூடு, உன் ஊரை பார்க்க. காரக்குறிச்சி அருணாச்சலம் நாதஸ்வரம் வாசிப்பார். அவர் ஊர் எந்த ஊர்? காரக்குறிச்சி. கால் வந்துட்டு வா. ஆமாம், ஐயோ பாவம் வீடடங்கி இருந்திருக்கா. வெள்ளாங்குழியா வெள்ளாங்குடியா?
வெள்ளாங்குடி அங்கே புதூர்
கேப்புதூர்.
இல்லை சாவ.
பௌர்ணமி அன்னைக்கு வந்து வரத்தை வாங்கிக்கோ. நல்லா. கர்மசாமிக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அந்த வாழ்க்கை நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க. யாருக்குடா? உன் முன்னாடி எங்க? கேரளாவில் உண்டு. கால் வந்துட்டு வா. நீ கணவனா மனைவியா? கேள்விப்பட்டேன். இரு அமைதியா. உடல்நிலை சரியில்லை. இந்த பொம்பளை வந்து உட்கார்ந்த உடனே நம்ம சொன்னோமே, அதில் என்ன நடந்துச்சு சொல்லுங்க பார்ப்போம். திருநெல்வேலி அப்படின்னு நம்ம கூப்பிட்டுருக்கோம்னா அந்த எல்லைக்குள்ளே மட்டும்தான் சாமி சுழன்று பார்க்கும். அவள் அந்த எல்லைக்கு மாறுபட்டு வந்தவள். அப்போ அவள் திருந்தி வரணும், அதான் உண்மை. இன்னொரு தடவை காலம் வந்துட்டு வா. நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? உன் மனைவியுடைய மனத்தை பார்த்தேன். இணைந்து வாழ்வதில் எண்ணம் இருந்தாலும் பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனையும் குழப்பமும் அவள் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. இடைப்பட்ட காலத்தில் பணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையால் உன் குடும்பத்தில் சில பிரிவு சண்டைகள் ஏற்பட்டது, உண்மையா? அவன் மனசு சரியில்லையா, உன் அறிவு சரியில்லையான்னு பார்த்தா அவளுக்கு மனசு சரியில்லை, உனக்கு அறிவு சரியில்லை.
அதனால் நீங்கள் பிளான் போடுறதெல்லாம் தப்பாக போய் இப்போ கிரகங்கள் விளையாண்டு அவ்வாறு இவ்வாறாக பிரிஞ்சு போயிருவோங்கிற பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. சும்மா இருக்கேடா, போயிட்டோம். உன்னையும் உன் மனைவியும் சேர்த்து வாழ வச்சா போதுங்களா? வேற என்ன வேணும்? கடனை தீர்க்கணும். இந்தா கேரளாவில் உனக்கு தொழில் நல்லா ஓடும். அங்கே உனக்கு கேரள மாநிலத்தில் லாட்டரி சீட்டில் சில லட்சங்கள் கிடைக்கும், வெற்றி அடைவாய். போ. அதே மாதிரி எனக்கும் என் புருஷனுக்கும் அடிக்கடி மேலே எங்களையுமா உருண்டு சண்டை போட்டுக்கிட்டு அலையுதோம் சாமி, நான் என்னதான் செய்யணும் புரியலையே அப்படின்னு ஒருத்தி கேட்குறா. கால் வந்துட்டு வா. புன்னகையில் கோடி இன்னொரு தரம். திருச்செந்தூர்லேருந்து முருகப்பெருமான் வராரே, உங்கள் பேருந்தியா? முருகனை நீங்கள் கொஞ்சம் கும்பிட வேண்டியிருக்கு. என்ன சாமி திடீர்னு முருகனை போய் கும்பிட சொல்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள வரும். உன் கணவன் இருதார யோகம் உடையவன். என்ன யோகம் உடையவன்? இருதார யோகம் உடையவன். இப்போ ஓராண்டு காலமாகவே உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மனநிலைகளும் உடல் ஆரோக்கிய குறைவும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? அதனால் இப்போ பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தீர்த்து இணைந்து வாழ வச்சா போதுமில்ல? வேற என்ன வேணும்?
ஏன்னா நான் எங்கள் அம்மா கூட இருக்கேன்.
கால் வந்துட்டு வா. அப்பா அவனுக்கு இன்னொரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோமே. அதுதான் முருகப்பெருமானை கேட்டேன். புரியுதா உனக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் எப்படி அவர் இஷ்டப்படி வாழ்ந்துக்கிட்டா விட்டுருவியா? மாற்றம் இல்லையே, எந்த சந்தேகமும் இல்லையே. அப்போ இருதாரம் உறுதியாகி விட்டதல்லவா?
இல்லை, அவர் எப்படியோ தெரியாது.
நான் அவரைத்தான் சொல்லுதேன், உன்னையே சொல்லலை. புரியுதா?
ஆ.
கொஞ்சம் கண்ண மூடு. எந்த அளவுக்கு ஆழமாக அவள் உள்ளம் பாதிச்சிருந்தா வேண்டாம்னு சொல்லுவா. அதுதான் உண்மை. கண்ண முடிக்கா. இந்தா, உன்னை தேடி வருவான், உன் மனமும் மாறும், புனிதமான வாழ்க்கை தேரும். இந்தா மகளே, சந்தோஷமா இரு, ஆனந்தம் அடைவாய். கருப்பசாமிக்கு கால்நட்டுலாம் பெரியோரே, 3 முறை அவளை கூட்டு வரணும். ஆமாம், நீ 18 முறை வரணும். வந்துக்கிட்டே தான். அவர் பெரியவர். அக்கா, ஏக்கா அவரை கஷ்டப்படுத்துறீங்க?
அவர் எப்பொழுதும் சத்து உணவு சாப்பிட்ற ஆள் இல்லையா? திருவில் எந்த இடம் நீங்கள்?
காலேஜ்.
இருக்கங்குடியில் இருந்து மாரியம்மா வராள, அவளுக்கு உங்களுக்கு என்ன?
பெரியம்மான்னு ஒரு கோயில் பக்கத்தில்
எங்கள் வீட்டுக்கிட்ட செல்லியம்மன் இருக்கு.
அது வந்து 1 2 3 அது ரோட்டில் விட்டு இறங்கி இருக்க அந்த அம்மன் மாரியம்மாள் வாரா.
ஆமாம்,
சரி, செல்லியம்மனும் நல்ல அம்மா தான். மாலையம்மான்னு ஒரு அம்மா வாரா,
ஓம் சக்தி.
பக்கத்தில் வாங்க. இவருடைய ஆயுள் சம்பந்தமாக ஒரு கேள்வி. இன்னும் 9 ஆண்டுகளுக்கு ஆயுளுக்கு கண்டம் வராது. படிப்படியாக ஆரோக்கியத்தை கொடுத்து தெளிவு பண்ணி தாரேன். ஆமாம்,
ரொம்ப ரொம்ப முடியல.
காப்பாற்றிடுவோம். வேற என்ன வேணும்?
என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல.
உன் பையனுக்கு இந்த தை மாதத்திலிருந்து கல்யாணத்தை முயற்சி பண்ணி வெற்றிகரமாக நடந்துடும், சந்தோஷமாக ஆயிரும்.
வேலையும்
ஆனால் வேலையை பற்றி இப்போ பேச முடியாது. கல்யாணம் நடந்துடும். அது நீங்கள் முடிச்சு வைக்க போகிறீங்களா அல்லது அவன் முடிச்சுக்கிட போகிறானா?
நாங்கள் தான் முடியும்.
உனக்கு அந்த பிடிவாதம் இருந்தால் அவனுக்கு இருக்காதா? கொஞ்சம் கண்ண மூடு, என்னென்னு கேட்குறேன். செய்துங்க நல்லூர், கருங்குளம் போன்ற இடத்துக்கு உன் பையன் போகிறானே, எதுக்கு போகிறான்?
அவன் மார்க்கெட்டிங் பண்ணி
காலைல வந்துட்டு வா போ. அண்ணன் நீங்கள் உட்காருங்க. சேட்டைக்கார பையனை பெத்த பேயமாவா காலில் வந்துட்டு வரட்டும். என்னடா தம்பி வரலாம். எங்கே இருந்தாலும் உன் பையன் நல்லா தானே இருக்கணும்.
செய்திங்க நல்லூர் அவன் போகலையே சாமி.
போகிறானே. இந்தா 3 மாத கால அளவில் அவனுடைய மனநிலைகளை உறுதிப்படுத்தி தை மாதத்துக்குள்ள உனக்கு திருமணத்தை உருவாக்கிட்டார். வெற்றி உண்டு. இந்தாப்பா, சந்தோஷமா இருங்க. செந்தூர் பதியனே வாழ்க, சேவற்கொடி அழகனே வாழ்க. பேட்டை பேட்டரி லைட்டு பீஸ் போயிடுது. உன் கணவனுடைய உடல்நிலையில் கொஞ்சம் உடல்நிலை கோளாறு இருக்கு. அவனை சம்மதிக்க வச்சு அந்த சின்ன அறுவை சிகிச்சையை செய்து சரி பண்ணி தந்துடுறேன். அதே மாதிரி ஒரு பொம்பளையால் மனக்குழப்பமும் இன்னும் முழிக்கிற மனக்குழப்பமும் எழுத்து வடிவம் உறுதியாக்கப்பட முடியாத பிரச்சனையும் நடந்து கொண்டு இருக்கிறது. அது வக்கீலை வச்சு எழுதணுமா, நோட்டரி பப்ளிக் வச்சு எழுதணுமா, அதில் கோர்ட்டுக்கு போகணுமா அப்படின்னு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? கால் வந்துட்டு வா. என்னடா செய்யலாம்? பதில் சொல்லு. யாராவது ஒரு ஆள் பதில் சொல்லுங்க. என்ன செய்யலாம்? என்னடா செய்யலாம்? வாங்க. அவனும் ஒரு உறுதி இல்லாத மனம் படைத்தவன். மண் குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குனது மாதிரி
ம். ஆ
அப்படி ஆயிட்டேன். அதனால் அவன் உள்ளத்தை நான் பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கை கலையாமல் நான் காப்பாற்றுறேன். பிறக்கிற பிள்ளை உன் வாழ்வை செம்மையாக்கி தரும்.
இப்போ கோர்ட்டுக்கு இவர் போகணுமா இல்லை அவங்களா போகணுமா?
இயற்கையாக நான் வேற மாதிரி நடத்தி தருவேன். சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ஒரு வழக்கு ஒன்று பதிவாகி இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்களே, யாருப்பா? என்ன வழக்குனே? ஏய் மறைக்காம ஆள விடுறா. என்ன வழக்கு? எங்கள் கோர்ட்லையா? கால் வந்துட்டு வாங்கோ. அடுத்த உத்தரவு கோபிச்செட்டிப்பாளையம். திருநெல்வேலி முடிஞ்சு போச்சு. கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா? பிள்ளைகள் எங்க இருக்காங்க?
வீட்டில்
கல்யாணம் முடிச்சிட்டீங்களா?
ஆ
முடிச்சு நல்லா இல்லையே, மன வருத்தங்கள் ஓடிக்கிட்டு இருக்க. இந்த கோர்ட்டில் உள்ள கேஸை உங்களுக்கு வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
பிள்ளைகளுக்கு வேலை வேணும்.
இந்தா வேலையும் சம்பளமும் கிடைச்சாச்சு, வெற்றியாக்கி தரேன்.
பத்திரம் என்னான்னு போட்ட பத்திரத்தை இன்னொருத்தன் போட்டு வச்சிருக்கான்.
அவனை நீங்கள் ஜெயிக்கணும்னா ஒரு பெரிய பிரச்சனை வரும்.
ஆமாம். ஆ
அவன் கையில் வேற ஆளெல்லாம் இருக்குது.
ஆ
அவங்கள மெல்ல மடக்கி உன் கையில் நான் வெற்றியாக்கி தரேன். இப்படி ஜெயிச்சு வா. ஏன் கவலைப்படுகிறாய்? ஜெயிக்கலாம்,
கோர்ட்டில் கொடுக்கலாமா? கொண்டு மதுரை கோர்ட்டில் கொண்டு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். கால் வந்துட்டு வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். திருமண வாழ்க்கை சம்பந்தமாக கொஞ்சம் மன வருத்தம், அதெல்லாம் மாறக்கூடிய நேரம் வந்தாச்சு. எதிர்பாராமல் உன்னுடைய உடலில் ஒரு சின்ன கோரை, அவைகளை சீராக்கி வெற்றியாக்கி கொண்டு வந்துட்டேன். சொத்து சம்பந்தமாக சில மன அழுத்தமும் பிரச்சனையும் இருக்கு, அதை சீராக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேண்டும்?
தொழில் இது பண்ணி கொடுக்க ஆர்டர் போயிட்டு இருந்தது வேறு வேறு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த தொழிலில் தடையில்லாமல் எல்லாம் வெற்றியாக்கி தரேன், ஆர்டரை வாங்கி தரேன்.
22ஆம் தேதி வாய்தா
நம்ம தான்டா ஜெயிக்கிறோம், தைரியமா இரு போ. அதே கோபிச்செட்டிப்பாளையம். அம்மா கோபிச்செட்டிப்பாளையமா? ஈரோடு பெருந்துறை. நான் கோபியை தான் கூப்பிட்டுருக்கேன். அது உங்களுக்கு ஒன்றா இருக்கலாம், எனக்கு வேறையா இருக்கே, அதான் பார்த்தேன். 1 2 3 4 ஈரோடு மாவட்டம் நீங்கள். அப்படியா? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்திருக்கீங்களா? வாங்க. நீங்களாம் எந்த ஊர்? வாங்க. பொறுமை வேண்டும். ஏன் கலங்குகிறீர்கள்? உங்களுக்காக நான் இருந்துக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு எப்படியெல்லாம் வலிக்கும் உங்களுக்கு தெரியாத? என்னம்மா வேணும்?
தம்பிக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்.
தம்பினா யாரு?
என் கூட பிறந்தவன் அவன் கன்னி போல தான். அது நிறுத்திட்டு அவனுக்கு கல்யாணம் எண்ணமே இல்லாமையே இருக்குது.
நாகதோஷம் இருக்கு அவன் உடம்புல, நரம்பியல்கள் சரியில்லை, அதனால் அவனுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. 2 மாதங்களில் அவனுடைய உள்ளத்தை சீர்திருத்தி கல்யாணத்தை நடத்தி தரேன், வெற்றி உண்டு.
ரொம்ப சந்தோஷம்.
இந்தா ஜெயித்து வா. வாடாங்க.
தம்பி இங்க வா. கண்ணு தொந்தரவு 7-8 வருஷமா நாங்களும் டாக்டர் பார்த்துட்டு இருக்கிறோம்.
இல்லை, வளர்ச்சி ஆயிரும் ஓராண்டுகளுக்குள்ள. தெளிவாக இருக்கலாம்.
அது தொழில் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேங்க.
இப்போதைக்கு முடியாது, 6 மாதத்துக்கு பிறகு ஆரம்பி, எல்லாம் ஜெயிப்பேன்.
சந்தோஷம் சாமி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பெங்களூர்.
ஏம்மா நீங்க ஏம்மா நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க. நீங்களா உட்கார போறீங்களா? எப்படிங்களா? கீழே உட்காருங்க ஃபர்ஸ்ட்.
அமைதி, சத்தமிடாங்க. முதல்ல கொடுத்த பணம் வருமா வராதா? கொடுத்த பணம் வருமா வராதா? கொடுத்த பணம் வருமா வராதான்னு ஒருத்தி கேட்கிறாயா? யாரவா? கால் வந்துட்டு வா.
ஏ வாழ விடு சாமி.
இந்தா நெஞ்சம் மாறிவிடு, இந்த பிள்ளையை வாழ விடு. நல்லா இருக்கு. போயிட்டாங்க போயிட்டாங்க.
பிள்ளைங்க தனியா இருக்குதுங்க.
ரொம்ப அடுத்தவங்க உத்தரவுல தொந்தரவு கொடுக்கக்கூடாது. சார் நல்லா இருக்கு.
வரையா
எனக்கா நல்லா இருக்கியா? எனக்கு பணம் தந்தால் வட்டியும் தருவேன், முதலும் தருவேன். தர வேண்டியது தானே? தரையா? ஒரு 10 லட்சம் எடுத்து வாப்பா. இப்போ கொடுத்தது திரும்பி வந்துருதா?
நீங்க தான் சொல்லணும் சாமி.
நான் தான் வாங்கி தரணுமோ? உன்னை யார் கொடுக்க சொன்னாலும் அவள் குதவளையை போய் நெருக்கியாமலா? நீ கால் வந்துட்டு வா.
மன்னிக்க வேண்டுகிறேன், செய்த தவறுக்கு வருந்துகிறேன். இந்தா உன் பணம் 1.5 மாதத்தையில பாதி பணம் வந்து சேர்ந்துடும். அந்த பணத்தை வாங்கி மகிழ்ச்சியாக டெபாசிட் போட்டுக்கான், நல்லாயிரும், புண்ணியமடை வாய்ப்போம். அதே பெங்களூர் எல்லை கல்யாணம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? வாங்க. யாருக்கு கல்யாணம்? இந்த பையனுக்கா? கால் வந்துட்டு வா. ஜெய் ஜெகன்மோகினி. வா, பக்கத்தில் வா, எட்டி இருக்காத. வண்டி வாகனத்தில் போகும்போது யாரும் போலீஸ் எதுவும் விசாரிச்சாங்களா?
வந்துட்டாங்க. ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு.
என்ன சொன்னாங்க? அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கா?
இல்லை, முடிஞ்சு.
முடிஞ்சிடுதா? கால் வந்துட்டு வாங்க. முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, எங்கும் நிறைந்தவா, ஏகப்பரம்பொருளே. இப்போ இவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், நிலையான ஒரு தொழிலை உருவாக்கணும். வேற என்ன வேண்டும்?
உடம்பு கொஞ்சம் சரியில்லை சாமி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதுகெலும்புக்கு செல்லக்கூடிய நரம்பால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அது போக போக சரியாயிரும். அதனால் மருந்துகள் மூலமாக நலமாகி விடுவான்.
இவர் ஒரு பொண்ணு விரும்பியிருந்தார். அது ஆகுமா என்ன
அந்த பொண்ணு வேணுமா?
தெரியல. நீங்கள் தான்
அந்த பொண்ணு வேணுமாடா? அவள் கல்யாணம் முடிச்சு போயிட்டாளா இருக்காளா? இப்போ உனக்கு அந்த பையனை,
பேசு.
பொண்ணு இவங்க விரும்பினாங்க. இப்போ அந்த பொண்ணை முடிக்கலாமா வேணாமா?
அந்த பொண்ணுகிட்ட நீ பேசி எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு 4 மாதம்.
என்ன சொன்னா? கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டாளா?
இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதில்லன்னு சொல்கிறா சாமி.
ரெண்டே ஆள் பேசுகிறேன்.
அவங்க வீட்டுக்காரங்க அவளை சம்மதிக்க விடலை. அவள் மனசு மாறி போச்சு. கைவிட்டு அடுத்த பெண்ணை கல்யாணம் முடியுங்கள், வெற்றி அடைவீர்கள். நல்லா பாருங்க, வீண் குழப்பத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. போயிட்டு வாங்க,
எனக்கு ஒரு 1.5 வருஷமாக வேலை.
வருமானம் தரேன், நல்லா இருங்க.
பாப்பா பொண்ணு
கருப்பசாமிக்கு அவ்வளோதான் உத்தரவு முடிஞ்சு வச்சுன்னா எழுத்திடணும். பெங்களூர் எல்லை, நான் எந்த தொழிலை தொட்டாலும் எனக்கு நஷ்டமாக இருக்குது. முழுக்கை சட்டை போட்டு எனக்கு என்ன பிரயோஜனம்? எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு தான் முழுக்கை சட்டை போட்டிருக்கேன், அப்படி தானே? கால் பண்ணிட்டுவான்.
மீசையில் டை அடித்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கியோ நீ. இரு வாரம் உன்னை பார்க்கிறேன். இப்போ இன்னொரு தடவை கால் வந்துட்டான். அமைதி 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 இல்லாத என் மனமே. பாதாள பைரவி படத்தில் உள்ள பாட்டு இது. என்ன படம்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண்ணால் மன வருத்தமும் துயரமும் நடந்து குழப்பம் அடைந்தாச்சு. இப்போ நீ பார்க்குற தொழிலில் நஷ்டமும் கடன்களும் பட்டு நிறைய நண்பர்கள்ட்ட ஏமாந்து குழப்பமாயிருக்க. அடுத்து உன் தொழிலை தொடங்கணும், வருமானத்தை வழிவகுக்கணும். வேற ஏதாவது மந்திர தந்திரம் நடந்திருக்குமா அல்லது இயற்கையின் பாதிப்பா என்ற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். கால் வந்துட்டுவா. மாந்திரிகம் நடந்தது உண்மை. அவைகளை மாற்றி உன்னை வாழ வைக்கிறேன். 3 முறை என்னை பார்க்கவா. தொழில் உயரும், செல்வம் பெருகும். நல்லா இருக்கு. போயிட்டோம். ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக தோத்துக்கிட்டே அலையுதானே. மண்ணு மனை சம்மந்தமாக யாரும் தொழில் நடத்துறீங்களா? ரியல் எஸ்டேட் யாருப்பா அது?